ராசி மண்டலத்தில் நிறைவான ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மீன ராசி தாங்க. ரெண்டு மீன்கள் மீன ராசியோட சின்னன்னு சொல்லலாம். இது ஒரு நீர் ராசி. மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு முதிர்ச்சியான மனநிலை கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லார்கிட்டையும் பரிவு பண்பு நிறைஞ்சவங்கன்னு சொல்லலாம். இன்பமும் துன்பமும் சமம்னு பாவிக்கக்கூடியவங்க இவங்க தான். எதுக்குமே அதிகமாக அழட்டிக்கிறது இல்லை, ஸ்டெடியாக இருப்பாங்க. வர்றது வரட்டும் பார்த்துக்கலாங்கிற ஒரு குணம் உங்களுக்கு இருக்குங்க. கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவங்க சிறந்த கடமை வீரர்னே சொல்லலாம். செய்கிற எந்த தொழிலாக இருந்தாலும் அது தெய்வத்துக்கு நிகராக மதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு நுட்பமாக செயல்படக்கூடியவங்களும் சொல்லலாங்க. இந்த மீன ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா தனக்காரன் சொல்லக்கூடிய குரு பகவான் தான். மீன ராசிக்காரங்களை குரு பகவான் தான் ஆட்சி செய்கிறாரு. இங்கே சுக்கிரன் உச்ச அடையக்கூடியவராக இருக்கிறாரு, புதன் நீச்ச அடையக்கூடியவராக இருக்கிறாங்க. மூன்று சுப கிரகங்கள் செயல்பாடு கொண்டிருக்கக்கூடியதான் இந்த ராசி. அதனால சுபத்துவ குணங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். சாந்தமானவங்கன்னு சொல்லலாம். ஆனா சாதம் இரண்டா காடு கொள்ளாதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்களே, அது இவங்களுக்கு பொருந்துன்னு சொல்லலாங்க. குரு ராசியான மீன ராசிக்கு உரிய நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் குருவாரம் சொல்லக்கூடிய வியாழக்கிழமை நாட்கள். இந்த நாட்கள் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்கள். எந்த விஷயத்தை தொடங்கினாலும் இந்த நாட்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. ரொம்ப நுண்ணறிவு படைச்சவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான். இப்படி ஒரு விஷயத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி அது எந்த மாதிரியான பலனை தரும், பாதிப்பை தருங்கிறத உள்ளுணர்வாலே புரிஞ்சு கொள்ளக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. கற்பனை திறன்கிறது சிறப்பாக இருக்குங்க. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி செயல்படக்கூடிய தன்மைங்கிறது உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். வாழ்க்கையில் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டுங்க. மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு கலை ஆர்வங்கிறது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மீனராசிக்காரங்களுக்கு கோபங்கிறது அவ்வளோக்கா வராது. ஆனால் கோபம் வந்துட்டா எதிரில் இருக்கக்கூடியவங்களால தாங்க முடியாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கோபங்கிறது வெளிப்படக்கூடிய தன்மைங்கிறது உண்டு. பெரியவங்களுக்கு பெரியவங்களா, குழந்தைங்களுக்கு குழந்தைங்களா மனசு மாறக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த மீனராசிக்காரங்க தான். இவங்களுடைய கண்களுக்குன்னு எப்போதுமே ஒரு கவர்ச்சி இருக்குங்க. இவங்க கண்களை பொறுத்த வரைக்குமே கண்ணாலே கதை பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க பேசுகிறப்பையும் சரி நடக்கிறப்பையும் சரி கைகளை வீசின மாதிரி ஒரு நடக்கக்கூடிய தன்மைங்கிறது உண்டுன்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட மீன ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தணும், தொடர்ந்து நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை தருமா, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மீன ராசி அன்பர்கள் இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு தான் போங்களேன், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மீன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு இருக்கணுங்க. இது வரைக்குமே நிறைய விஷயங்கள் நீங்கள் பாதிப்பு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் கவனங்கிறது எதுலையும் குறைஞ்சிருக்கக்கூடாது. வேலை விஷயமா இருக்கட்டும், குடும்ப விஷயமா இருக்கட்டும், நின்று நிதானமாக பொறுமையாக செயல்படுங்க. நேரத்தை வீணடிச்சிடாதீங்க. கோடி ரூபாய் இந்த நேரம் கொட்டி கொடுக்கறதா இருந்தாலும் நேர் வழியில் தான் நடந்தாகணும், குறுக்கு வழியில் போயிடாதீங்க. செலவுகளை எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பாருங்கள். இனி வரக்கூடிய நாட்களில் சுப விரைய செலவு காத்திருக்குது. சேமிப்பு அதிகப்படுத்தணும், சிக்கனமாக இருக்க முயற்சி செய்யணும். நீங்கள் சேமிப்பு தொடங்கினாலே சிக்கனுங்கிறது தன்னால் வந்துடும். அதனால சேமிப்பு தொடங்குங்க.
பிள்ளைகளுக்கு அதிகமாக செல்லம் கொடுக்காதீங்க. இந்த நேரம் கொஞ்சம் கண்டிப்பு காட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்ப விஷயத்தில் நீங்கள் மூன்றாம் நபர்கிட்ட தலையிட்டுக்கிறது வேண்டாம். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மற்றவங்க விவகாரத்துலையும் தலையிடுறது வேண்டாம். குறிப்பாக இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த கைபேசி சம்மந்தப்பட்ட விஷயத்தை தேவையில்லாமல் பார்க்காதீங்க. குழந்தைங்களுக்கு அதிகமாக கொடுக்காதீங்க. இந்த விஷயத்தை பின்பற்றிட்டு வந்தாலே இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் மீனராசி அன்பர்கள் நீங்கள் சிவ வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. அதுவுமே ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் நீங்கள் சிவ வழிபாடு செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியங்கிறது பெருசாக இல்லை. பட்ட கஷ்டங்கள் தீரக்கூடிய அமைப்பு தான். சூரிய பகவான் மூன்றில் இருக்கிறது வெற்றி தரக்கூடிய அமைப்பு. ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் அமைஞ்சிருக்கிறது பொருளாதார சிக்கல் எல்லாமே தீர்த்து வைப்பார். குடும்ப உறவு சிறப்பாக இருக்கும். கருத்து வேறுபாடு இருந்தாலுமே பெரிய அளவில் பாதிப்பு தராது. குடும்பத்தில் அமைதி சந்தோஷம் தரக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். பன்னிரெண்டாம் இடம் பலப்பட்டு இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பயணங்கள் இருந்தாலும் பயணத்தால் எந்த பலனுமே இல்லை. அதனால பயணங்கள் அதிகப்படியாக இந்த நேரம் நீங்கள் ஏற்படுத்துறது வேண்டாம். அதே மாதிரி சொந்த பந்த வகையில் பொறுத்த வரைக்குமே ஓரளவு நல்ல செய்தி இந்த நேரம் காத்திருக்குன்னு சொல்லலாம். உங்கள் மனசில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். மனசை பக்குவப்படக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. இந்த நேரம் கவனமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தன குடும்பாதிபதி செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதும் அவருடைய பார்வை சனி ராகு மேலே படிவதையும் கொஞ்சம் நீங்கள் யார் என்ன சொன்னாலும் அதை நீங்கள் கேட்கக்கூடாது. கொஞ்சம் பேசாமல் இருந்துக்குங்க. இந்த நேரம் எதை யார் எதை சொன்னாலும் சரி அதை நீங்கள் இந்த காதில் வாங்கி இந்த காதில் வர்றதா நல்லது. ஆலோசனை சொல்கிறங்கிற பேரில் நீங்கள் ஒன்று கிடக்கு ஒன்று ஏதாவது சொல்லி வச்சுட்டிங்கன்னா பின்னாடி கஷ்டம் வர வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் எதிலையும் மாட்டிக்காதீங்க, தள்ளி இருக்க பாருங்கள். அதுக்கு நீங்கள் மற்றவங்களுக்கு வாய்ப்பு தரது வேண்டாம். முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் நிறைய பாதிப்புங்கிறது இல்லை. மேலுமே உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாத இருக்கணும்னு நினச்சிங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்ய பாருங்கள். நவகிரக சன்னதிக்கு தொடர்ந்து தீபம் ஏற்றிட்டு வர பாருங்க. அதனால நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த நேரம் மீனராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவங்கிறது இறைவன் உங்களுக்கு இயற்கையிலே வழங்கியிருக்கிறாங்க. அதனால நீங்கள் இந்த நேரம் பயப்பட வேண்டாம். விடாமுயற்சியோட துணிஞ்சு நீங்கள் இறங்கினாலே இந்த நேரம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். தினசரி நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அதில் முழு கவனம் செலுத்திட்டே பாருங்க. மனசில் திருப்தி ஆர்வத்தோடு செயல்பட்டாலே போதும், உங்களுக்கு நல்லா இருக்கு. மனநிலை மாற்றம் தாங்க இந்த நேரம் உங்களுக்கு முக்கியமான காரணம். சிந்தனையை மாற்றாதீங்க, மற்ற விஷயங்களை கவனம் செலுத்தாதீங்க. தோல்வி இருந்தாலும் அது ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு தொடர்ந்து முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. ஒவ்வொரு தோல்விக்கு பின்னாடி வெற்றிங்கிறது ஒரு அனுபவபூர்வமாக நீங்கள் உணர போகிறீங்க. அதனால தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இருங்க. சிந்தனை சிறப்பாக வைங்க. நேரம் சிறப்பாக இருக்குது. பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. வீடு சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான பலனை தருங்க. பொருளாதார நிலையில ஒரு நல்ல வளர்ச்சியும் காத்திருக்குது. தொழில், குடும்பம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கூடுதல் முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல லாபம் பார்க்கலாம்னு சொல்லலாம். குடும்பத்தில் பலவிதமான குறைபாடுகள் இருந்தாலும் அது சீரடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெரிய அளவில் பாதிப்பு தராது.
அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த கை கால்களில் கொஞ்சம் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் குரு பகவான் உங்கள் ராசி பார்க்கறதால கட்டாயம் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. கூடவே சுக்கிரனோட அருளுங்கிறது நிறைச்சிருக்குது. உங்கள் வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை சம்பளம் கிடைக்கக்கூடிய நேரம். அவங்களை இந்த நேரம் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை முயற்சி கொடுக்க சொல்லுங்க, நல்ல பலன் கிடைக்கும். குழந்தைகளோட கல்வி எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் நல்ல வளர்ச்சி தாங்க. நல்ல மதிப்பெண் பெற்றுக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த நேரம் நல்லபடியாக நீங்கள் விருப்பப்பட்ட பள்ளி கல்லூரிகளை சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரம் நீங்கள் மாணவர்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை பராமரிக்கக்கூடிய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. இந்த நேரம் கொஞ்சம் மற்ற விஷயங்களும் ஆர்வம் காட்டுறது வேண்டாம், சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். மருத்துவத்துறையை படிக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நிறைய யோகம் இந்த நேரம் காத்திருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதால அதிர்ஷ்டமான நேரம்னு சொல்லலாம். இந்த நேரம் உங்களுக்கு ஒத்துழைப்புங்கிறது குடும்பத்தில் கிடைக்கும். வாழ்க்கை துணையும் உங்களுக்கு இந்த நேரம் சாதகமாக நடந்துக்குவாங்க. குடும்பத்தில் என்னதான் பிரச்சனை இருந்தாலும் ஆறுதல் தரக்கூடிய வாரங்களாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு சிலருக்கு இந்த ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட பிரச்சனை பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் இருக்குங்க. மன அழுத்தம், தேவையில்லாத குழப்பம் மனசுல போட்டு நீங்கள் குழப்பிக்கிறதாலே மன அழுத்தம் கொஞ்சம் பெரும்பாலும் இந்த நேரம் இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே யோகா, தியானம் மாதிரியான விஷயங்கள் செய்ய பாருங்க. உங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்கிறது, குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து செய்கிறது ஒரு ஆறுதல் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்தும். அதே மாதிரி இந்த கர்ப்பப்பை பிரச்சனை, மனநல பாதிப்பு இந்த சம்மந்தப்பட்டத்திற்கும் ஏதாவது ஆயிருமோங்கிற ஒரு பயம் மனசுல இருக்குங்க. அது எல்லாமே நீங்கள் படிப்படியாக குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா மனசு நல்லா இருந்தால் தான் உடம்புங்கிறது இந்த நேரம் உங்கள் பேச்சை கேட்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே இந்த அழுத்தத்திலிருந்து விடுபட பாருங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. பூரண பரிபூர்ண ஆயுள் உண்டு, பயப்பட வேண்டாம். முருகப்பெருமான் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. இந்த போராட்டங்கிறது கொஞ்சம் குறையும். தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நிறைய நம்பிக்கை துரோகம் செஞ்சவங்க, முதுகுல குத்துனவங்க எல்லாமே இந்த நேரம் சந்திப்பீங்க. இனி வாழ்க்கையில நீங்க அவங்கள விட முன்னுக்கு வரக்கூடிய நேரம் தான். தொழில் முறையில நல்ல வாய்ப்பு காத்திருக்குது. முயற்சி கொடுத்துட்டே வாங்க. இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டாகக்கூடிய நேரமா இந்த நேரம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் பெண் தெய்வ வழிபாடு செஞ்சுக்கிறது பொதுவாகவே இந்த நேரம் நல்லது. அதுவுமே காளி தேவி வழிபாடு செய்ய பாருங்க. முடிஞ்சா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு நீங்கள் புதன்கிழமை நாட்களில் வழிபட பாருங்க. அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், எல்லாமே வளர்ச்சி தரக்கூடிய அமைப்பு தான். பயப்படாமல் இந்த நேரம் நீங்கள் நேர்மறை சிந்தனையோடு செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம். நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் விலகி போனவங்க விரும்பி வந்து சேர்வாங்க. தடைப்பட்ட செயல் எல்லாமே சீக்கிரமாக நல்லபடியாக நடக்கும். அனுகூலமான பலன் இந்த வாரம் உங்களுக்கு காத்திருக்குது. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்க. பூர்வீக சம்பந்தப்பட்ட பிரச்சனை முடியாதவங்களுக்கு கூட இந்த நேரம் முடியும். அதே மாதிரி மறுபடியுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பூர்வீக சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சகோதர சகோதர வகையில் பிரச்சனை கொஞ்சம் இருக்குது.
கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. சூரியனுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பிடிவாதத்தை இந்த நேரம் நீங்கள் விட்டு தள்ளணும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். குடும்ப உறுப்பினர்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். கணவன் மனைவி அனுசரித்து போனாலே போதும், நிம்மதிங்கிறது கண்டிப்பாக உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்குது. ஆனால் சின்ன சின்ன விரைய செலவு உண்டுங்க. சொத்து வாங்குற முயற்சி பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வீடு வாகன பராமரிப்பு செலவு கொஞ்சம் உண்டாகும். கருத்து வேறுபாட்டால் பிரிஞ்சிருக்கக்கூடியவங்க இந்த நேரம் முயற்சி செஞ்சீங்கன்னா மறுபடியும் ஒன்று சரிங்கன்னு சொல்லலாம். தேவையில்லாத கடனை மட்டும் சிக்கிக்காதீங்க. கடனை விட கொடுமையானது எதுவுமே இல்லை. அதனால மேலுமே கடன் வாங்கக்கூடாது. யாருக்கும் எந்த ஜாமீன் ஜாமீன் கையெழுத்தும் போடக்கூடாது. கொஞ்சம் இந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் சுப காரியங்கள் தொடர்பான சிந்தனை அதிகமாகும்னு சொல்லலாங்க. நட உட பாவனையில கம்பீரம் உண்டாகும், தோற்ற பொலிவு உண்டாகும்னு சொல்லலாம். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். ஆனா ஏற்றமும் இறக்கமும் நிறைஞ்சதாக தான் இந்த நேரம் இருக்கும். தைரியத்தோடு செயல்படுங்க. கண்டிப்பா உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இந்த நேரம் மீன ராசி அன்பர்களுக்கு நீங்க வாழ்க்கை தரம் உயர்ந்துதான் வரும். எதையும் சமாளிக்கக்கூடிய தன்னம்பிக்கை உண்டாகும். ஆக மொத்தம் குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. ஏன்னா தெய்வ அனுகூலங்கிறது உங்களுக்கு குலதெய்வ வழிபாட்டால கிடைக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.